அனைவருக்கும் VINOTH PARAMA YOGIயின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை. நம்ம வந்து வீச்சு வலை வந்து அதிபத்த நாயனாருடைய ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து அதை குலத்தொழிலாக எடுத்து ஒரு 6 வருடங்களாக அதை பண்ணிட்டு வரோம். அப்பா காலகட்டங்களில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம படித்தோம், ஆசிரியர்கள்லாம் படித்தோம். நிறைய கைவினை பொருட்களில் மீது ஆர்வம் வந்ததுனால அப்படியே கற்றுக்கிட்டு வரும்போது இந்த விசிறு வலை மேலே ஆர்வம் வந்து இன்றைக்கி நம்ம அதை வந்து கற்றுக்கிட்டோம். 4 பேருக்கு சொல்லி கொடுத்தோம், அது பிஸ்னஸ் ஆச்சு. ஒரு ஐயா நமக்கு பண்ணித்தர சொன்னார். அதுக்கப்புறம் நம்ம அதை வலை பண்ணி இன்றைக்கி உலகம் பூரா கொடுத்துட்டு வரோம். இது நடுவில் பாரம்பரிய கலைகளை பற்றியான ஆராய்ச்சிகளில் நம்ம மூதாதையர்கள் என்னென்னலாம் பண்ணாங்க, அது எப்படி பயன் தந்தது அப்படிலாம் நம்ம நிறைய பதிவுகள்லாம் சொல்லியிருப்போம். இன்றைக்கி இந்த வீச்சு வலை வந்து நம்ம ஒரு அடையாளம் வச்சு அதுக்கு ஒரு கவிதையுமே எழுதி கொடுத்துருக்கோம். எட்டுக்கால் பூச்சியின் எச்சமென் வடிவம் வட்டம் போட்டு வகுக்கும் என் சூலம் திட்டம் தீட்டி சேரடி பாய்ச்சி உருத்தராகம் கட்டி சிவனின் சீடனை அழைத்தவனான் தங்க மீனானாலும் தண்ணீரில் விடும் தகுதி படைத்தவனேன் பொக்கிஷம் நான் நானே வீச்சு வலை வந்தேன் கலியுகம் வறுமையை போக்க தந்தேன் அறிவுரை தண்ணீரை காக்க அப்படின்னு சொல்லிட்டு வீச்சு வலைக்காக முதல் முதல்ல இந்தியாவில் நம்ம வந்து ஒரு கவிதை அப்படின்னு எழுதியிருக்கோம். உலக அளவில் பார்க்க போனாலுமே நம்ம வந்து ஒரு பெருமை என்னென்னா, ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஆர்ட்டுக்கு போயம் எழுதியிருக்கோம், ஒரு கவிதை எழுதியிருக்கணும் பொழுது ரொம்ப உள்ளார்ந்து மகிழ்ச்சி கொள்கிறேன். நாயன்மார்களில் எல்லா நாயன்மார்களுமே சிறந்தவர்கள். அதில் எனக்கு என்ன ஆட்கொண்டு இந்த வேலை செய்ய சொன்ன அதிபத்த நாயனாரை தான் ஒரு சிலை வைத்து வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம் மகிழ்ச்சிகரமாக. ஏன்னா செய்கிற தொழில் தான் தெய்வம் அப்படின்னு நம்மளுடைய மூதாதையர்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தைக்கு இணங்க நம்ம வழிபட்டுட்ருக்கோம். நான் ஒரு யோகா ஆசிரியர்ன்றதுனால ஆன்மீகம் எல்லாம் கலந்து வரும்பொழுது எனக்கு கடவுள் நம்மளை ஏதோ ஒரு வேலைப்பாடு கொடுத்துருக்காரு, இதை செய்யணும் அப்படின்றதுனால அதை எடுத்து செஞ்சுட்டு வரோம். நம்மளை பின்தொடரக்கூடிய வீச்சு வலை நண்பர்கள், யோகம் சார்ந்த நண்பர்கள், இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் சரி இளைஞர்களும் சரி, எப்படி நம்ம ஒவ்வொரு நிலைப்பாட்டை கடக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னா, ஆரம்ப காலகட்டங்களில் நம்ம படித்தோம், ஒரு ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டே வந்தோம். அப்புறம் கடவுள் நமக்கு ஒரு தொழில் கொடுத்து அந்த தொழிலை ஊக்கப்படுத்த வச்சுருக்காப்புல. ஸோ இப்போது இந்த ட்ரெடிஷ்னல் ஆர்ட்லாம் இருக்கு இல்லையா, பாரம்பரிய ஆர்ட்டில் இப்போ வந்து இடர்பட்ட காலத்தில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுனால இந்த கார்ப்பரேட்லாம் என்ன பண்ணுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போது ட்ரெடிஷ்னல் வீச்சு வலை அப்படின்றது நூலை வந்து வலையாக மேக் பண்ணியிருந்தாங்க. நான் சொல்கிறது ஒரு பல காலங்களுக்கு முன்னாடி, இது ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. வயசானவர் வந்து நூலை வந்து வலையாக பின்னாங்க. அதுக்கு நூல் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பனை நார்லேருந்து பின்னதாகவும் ஒரு ஐதீகமாக பண்ணியிருக்கோம். அப்புறம் ஈயத்துக்கு பதில் உருத்ராட்ச கொட்டை, அப்புறம் வந்து <clears throat> சுட கல்லை வந்து களிமண்ணை கல்லாக்கி அதை வெயிட்டுக்கு பயன்படுத்துகிறோம். அப்புறம் இரும்பு, அப்புறம் இப்போ ஈயம் பயன்படுத்துகிறோம். ஸோ இப்படி மாட்டிட்டு இப்படி வரும்பொழுது கம்பெனிலாம் வந்துருச்சு, இண்டஸ்ட்ரியெலாம் செக்டார்லாம் வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, வலையை வந்து இப்போ இது மாதிரி வந்து நைலான் அதாவது நைலான்னு சொல்லுவாங்க, மோனோ ஃபிலமெண்ட்டில் நம்ம மேக் பண்ணி வரோம். ஏன்னா காலங்கள் வேகமாக போகிறதுனால எல்லாம் ஒரு ஒரு வலை பின்னுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதங்கள் எடுத்துக்குவோம். ஒரு ஒரு ஃபேமிலியில் அதை வச்சுருப்பாங்க. இன்றைக்கும் ஒரிசா பீகார்லாம் பார்த்திங்கன்னா வேலைக்கு வர இடத்துல நூல் கண்டு எடுத்து வந்து பின்னுறது வழக்கம். இப்போ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் கம்பெனி தொழிற்சாலைகள் வந்ததுக்கப்புறம் ரா மெட்டீரியல் போட்டு, இப்போ நீங்கள் பிளாஸ்டிக் ரா மெட்டீரியல்லாம் பார்த்துருக்கீங்களா, இந்த சேர் பெஞ்செலாம் செய்யக்கூடிய அந்த ரா மெட்டீரியல் யூஸ் பண்ணி இப்போ இந்த மாதிரி வந்து நைலானில் வலை ரெடியாகி வரும், கம்பெனிலேருந்து ரெடியாகி வரும். அதை நாம் என்ன பண்ணுறோம், இப்போ இருக்கக்கூடிய நாலேஜுக்கு ஏற்ற போல் அதை பேட்ச் போட்டு கட் பண்ணி ஒவ்வொரு தட்டுக்களாக இதை மாதிரி பேட்ச் பேட்சாக போட்டு, அதாவது நம்ம வந்து ஃபார்முலாலாம் சொல்லுவோம் மேக்ஸில் பையார் ஸ்கொயர் ஃபார்முலா மாதிரி ஃபார்ம் வச்சு, அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம ஈயம் கட்டுவோம், வெள்ளடி ஈயம் கட்டி உள்க ஒரு ரெடி பண்ணி இப்போ வேலைகள் செய்கிறதுக்கு குறைந்தது பாருங்கள், வெள்ளடிலாம் கட்டிடுறாங்க பாருங்கள். இதெல்லாம் செய்கிறதுக்கே குறைந்த ஒரு 3லேருந்து 4 நாட்கள் பிடிக்கும். அதாவது 6 மாதங்கள் செய்த ஒரு வலையை 3 நாள் 4 நாள் செய்து இப்போ எல்லா இடத்துக்கும் எல்லாருடைய பர்பஸுக்கும் எல்லாரோட தேவைகளுக்கும் சீக்கிரம் எளிதாக கொண்டு போகிற மாதிரி நம்ம கொண்டு வந்துட்ருக்கோம். ஸோ இதையும் இதுக்கு நம்ம முதலீடு பார்த்தீங்கன்னா குறைந்து ஒரு 2500 3000 ரூபா முதலீடு பண்ணுற ஒரு சூழல் வரும். எல்லாம் சேர்த்து ஒரு 1000 ரூபா 1500 ரூபா கூலி வர மாதிரி நம்ம வச்சு பண்ணுறோம். இப்போ ஈயத்தோட விலைவாசிகள் ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ ஈயம் வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா வர ஆரம்பிச்சு 290 ரூபாயில அப்படியே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து பப்ளிக் கிட்ட ஒரு கார்ப்பரேட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரியான இ மார்க்கெட் இது மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ட்ரெடிஷ்னலாக அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது இல்லாமல் அதுக்கு ஒரு காஸ்ட் ஒன்று நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் அதுக்கு வந்து சீக்கிரமாக முடிச்சு எப்படியோ பணம் அவங்க சம்பாதிக்கணும், பீப்புள்கிட்ட இருந்து எப்படியோ பணம் கலெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு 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 கோரிக்கை ஒரு ஒரு கொள்கையை வச்சு ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் என்னென்னா இப்போ இந்த விசிறு வலையை நம்ம நிறைய பார்ப்போம். இப்போ வந்து கைவினை பொருட்களை செய்ய வேண்டும், கையால் செய்யக்கூடிய பொருளுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். இப்போ ஒரு மிஷின் செய்யும்பொழுது அதோட வேல்யூ, இப்போ மிஷின் செய்யுது பிளாஸ்டிக் பண்ணும்போது அதை நம்ம என்ன சொல்லுவோம், ஸோ இதனால் வந்து சொசைட்டிக்கு ப்ராப்ளம் வரும், ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்பு வரும் அப்படிலாம் நிறைய நம்ம பேசுவோம். சரி, அப்படியே சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு வர மாதிரியான பொருளாக இருந்தாலும் அதை நம்ம ரீயூஸ், ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள் அப்படியே தொடர்ச்சியாக நம்ம ரீசைக்கிள் பண்ணணும். இப்போ இந்த வலைலாம் அப்படி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரீசைக்கிள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ ஒரு தடவை வலை நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா குறைந்த 5 வருடங்களுக்கு அப்புறம் அந்த வலையை நம்ம புது வலையாக மாற்றோம். அந்த பழைய வலையை என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம ஒரு செடி கொடிகளுக்கு பூச்சிலாம் வராமல் இருக்கிறது அது மாதிரி அப்படின்னு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சார் பண்ணுறாங்கன்னா அது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு உருக்கி தெர்மோ செட்டிங் பிளாஸ்டிக் மாதிரி நம்ம மோரம் இது மாதிரியான கொஞ்சம் கெடிமனான பொருட்கள் செய்கிறது அதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இதை வந்து நம்ம கொடுக்குற பொருள் நல்லா தகுதியானதாக பயன்படுத்தக்கூடியதாக, இப்போ அது வரைக்கும் இந்த வீச்சு வலையை அவங்க பயன்படுத்தினா குறைந்த ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம், வச்சு யூஸ் பண்ணலாம், 50,000க்கு மேலே சம்பாதிக்கலாம். ஆனால் இப்போ இந்த கார்பரேட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஒரு வலையாக ரெடி பண்ணி நம்ம மக்கள் மத்தியில் சேல்ஸ் பண்ணோம் அப்படின்றதுக்காக இங்கே பாருங்கள், இந்த வலை ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. 2500 ரூபாயா இந்த வலை. வலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கை நீட்டு கூட இருக்காது. இதுதான் வலையோடைய ஹைட்டே. இது 2500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டு என்கிட்ட வந்து அவர் வீச்சோட வாங்கியிருந்தாப்புல. அவர் தான் பிகினர்ஸ் தான், ஆனால் ஒரு ஆர்வத்தில் நம்ம வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி என்ன பண்ணாங்க வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், உள்கயிறு வந்து நரம்பில் போடுறாங்க பாருங்கள். 1 2 3 6 8 9 10, இதுக்கே 11 உள்கயிறு போட்டிருக்காங்க.
வலையை பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வலையே. இது 2500 ரூபா. நல்லா பார்த்துக்குங்க. ஆனால் இது வந்து லெட்டு கிடையாது, ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு கெடிமனான ஒரு பொருள் மாதிரி இருக்குது. ஆனால் வெயிட்டாக இருக்குது பொருள். அது மாதிரி கீழே வந்து வெள்ளடிலாம் கிடையாது, அப்படியே நம்ம அப்படியே ஏற்றுறது. இதுதான் வீச்சு வலை. இந்த மாதிரி நிறைய பேர் வலை வாங்கிட்டு என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி சிவில் பாருங்கள், முறுக்கு ஏறாமல் இருக்க ஒரு சிவில் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் கவுரு தான் ரொம்ப கனமாக இருக்குது, கவுருக்கு ஏற்ற வலை இல்லை. இங்கே பாருங்கள், கயிறு பெருசு, ஆனால் வலை சிறுசு. ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் ஸோ அப்போ காசு வந்து பீப்புளுக்கு வந்து நாலேஜ் இல்லாத பொழுது நம்மளை எப்படி வேணாலும் சீக்கிரமாக ஏமாற்றிடலாம். அப்போ இதை வச்சுட்டு நீங்கள் இப்போ வலை வந்து 2500 வாங்கினா இதில் நீங்கள் மீன் பிடிக்கிறீங்களா என்னன்னு கூட நமக்கு தெரியாது, எதுவுமே பயன்படுத்த முடியாது, உடனே இது கிழிச்சிக்கும். இந்த நம்ம வீட்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இலந்தங்காய்க்கு ஒரு பை ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, அந்த இலந்தங்காய் பைக்கு போடக்கூடிய வலை மாதிரி இருக்கு பாருங்கள். இதுதான் இந்த வலை வந்து வாங்கும்பொழுது நம்ம யார்கிட்டையும் கேள்வி கேட்க மாட்டோம், இது எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது, எந்த கொஷினும் கேட்க மாட்டோம். ஆனால் ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு பானை செய்கிறவங்க இல்லை ஒரு முறம் செய்கிறவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை போய் நம்ம நிறைய பேரம் பேசுவோம், நிறைய விஷயமான செயல்பாடுகளை அவங்கள வந்து இறக்கி பேசுவோம். இந்த முழிங்கல்ல வந்து பட்டை செய்கிறவங்க, முழிங்கல்ல கூட செய்கிறவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அவங்க செய்கிற வேலைகளை போய் நான் வாட்ச் பண்ணுவோம். ஸோ அந்த ஆர்வம் தான் நமக்கு ஒவ்வொரு ஆர்வம் என் தந்தை தாய்கிட்டேருந்து வந்த ஆர்வங்கள்லாம் இன்றைக்கி நம்ம இந்த வலையாக மேக் பண்ணிகிட்ருக்கோம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு எண்ணற்ற வழிகள் இருக்குது. அது நேர்மையாக சம்பாதிக்கும் போது ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஸோ என்னுடைய வீச்சு வலையை நான் நேசித்து பண்ணிகிட்ருக்கேன். நிறைய அன்பர்கள் நண்பர்கள் வீச்சு வலையை மீது பக்தி கொண்டவர்கள் நிறைய பேர் மட்டும் வலை வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாமே சர்வீஸ் பண்ணி எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து ஆர்வத்தில் வலை போட்டு பார்த்துட்டு முடியாமலும் நம்மகிட்ட கொடுப்பாங்க. அதில் ஒருத்தர் வினோத் அப்படின்றவர் ரெமோ என் பேர் கொண்டவர். அவர் என்ன பண்ணார், சென்னையிலேருந்து நம்மக்கிட்ட கூடுவாஞ்சேரியிலேருந்து நமக்கு இந்த பொருள் மட்டும் தான் கொடுத்தாப்புல. அவர் ஃபுல் வலையாக ரெடி இருக்கேன். இதை பற்றி நான் ஒரு வீடியோ தனியாக போடுறேன். என்ன அப்படின்னா நம்ம வேலைப்பாடுகள் தான், அந்த வேலைக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நம்ம ஏனோ தோணுன்னா அதை வந்து இதுவும் பொருள் தானே அப்படின்றத நம்ம யூகிக்காமல் அப்படியே நம்ம காசு கொடுத்து வாங்குறது. இப்போது கம்மியாக இருக்க விலை, இப்போ இது 2500 ரூபா இதான் இதோட விலை. ஸோ இந்த விலை பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு 5500 ரூபா சொல்கிறேன்னு வச்சுங்களேன், பாதிக்கு பாதி. ஆனால் இந்த வலை வந்து குறைந்தது எத்தனை வருடம் வரும் அப்படின்னா 5 வருடம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். குறைஞ்சது நீங்கள் 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம் ஒழுங்காக பயன்படுத்தினீங்க அப்படின்னா. இந்த வலையை நீங்கள் எடுத்துகிட்டு போனால் 2800 ரூபா 2500 ரூபா கொடுத்து வாங்கினீங்கன்னா இது உங்கள் தண்ணியில் நீங்கள் வந்து 2க்கு 2 அகலம் கூட விரிஞ்சு விழாது. ஆனால் இப்போ இந்த வலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா 75 அடியிலேருந்து 85 அடி வரைக்கும் சுற்றளவு விழும். ஒவ்வொரு கண்ணிலையுமே ஏற்றி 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 இறக்கியிருப்பாங்க. இதில் வந்து பேட்சே கிடையாது பாருங்கள், அவ்வளோதான்.
அதே போல் இந்த வலையில் வந்து வெள்ளடி பண்ணுறது வந்து குறைந்து 2 நாட்களுக்கு மேலே ஆகும். ஸோ அந்த வேலை, மணி கட்டுற வேலை இருக்குது. ஸோ ரா மெட்டீரியல் காஸ்ட் இருக்குது. அப்போது எந்த பீப்புளுமே வந்து எந்த பொருள் வாங்கும்பொழுதும் அதை எப்படி இருக்குது, அந்த பீப்புளை எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது யாருமே யோசிக்கிறதில்ல. ஸோ நான் ட்ரெடிஷ்னலாக விற்கிற பொருட்கள்லாம் போனேன்னா அவங்ககிட்ட அதிகப்படியான பேரம் பேச மாட்டேன். ஸோ அவங்களுக்கு கையெல்லாம் பிடிக்காமல் அவங்களுக்கு எந்த ஓரளவுக்கு லாபம் வர்ற மாதிரி இருக்கும்னா அந்த பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு வரும். ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த ட்ரெடிஷ்னல் ஒர்க்லாம் நானுமே மேக் பண்ணுவேன். நானே மேக் பண்ணுறதுனால எனக்கு அதோடைய வழிகள் தெரியும். நிறைய ஆர்ட் வந்து இப்போது என்னுடைய வள்ளலார் பக்தர்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம், கொடுக்கலான்னு இருக்கும். நிறைய கூடிய விரைவில் அதெல்லாம் பதிவு பண்ணுறோம். இந்த ஆர்ட் வந்து பண்ணுறதுக்கே எனக்கு டைம் வந்து போதிய பத்தலை. ஏன்னா இது நம்ம வருமானம் இதில் பார்க்குறதுனால நான், என் மனைவி, என்னோடய அம்மாலாம் ரொம்ப அதில் ஒர்க்லேயே அப்படியே முழுகிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் இன்னும் நிறைய இனோவேட்டிவான விஷயங்கள்லாம் இந்த விசிறு வலையில் பண்ணலான்னு அப்படின்னு இருக்கேன். ஏன்னா அதை நான் பக்திகரமாக கொண்டு போகிறதுனால என்னுடைய பக்தியை அந்த வலை மீது அழகுபடுத்தி காட்டலாம். ஸோ என்னுடைய நண்பர்கள் அதை பார்த்து மகிழ்ச்சி கொள்வாங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பொருள் வந்து வெறும் உணவுக்காகவோ தேவைக்காகவோ அதை பயன்படுத்தாமல் அதை இன்னும் மதிப்பு கூட்டணும், அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும், அந்த தொழிலை வந்து மதிக்கணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்றதுனால அதை அழகுபடுத்தி காட்டலான்னு இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். ஸோ ஆன்லைனில் வாங்குகிற பொருளை பார்த்து விசாரித்து வாங்குங்க. ட்ரெடிஷ்னலான பொருளாக இருக்கான்னு பாருங்கள். ஏனோ தோணோன்னு பொருள் வாங்கி அந்த காசையும் வீணாக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. என்ன மாதிரி நிறைய வீச்சு வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் இருப்பாங்க. என்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்லாம் கிடையாது. நல்லா இருக்குது, இந்தந்த வேலைப்பாடுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், இந்தந்த வேலைப்பாடுகள் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் யார்கிட்ட வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து எல்லா சர்வீஸுமே பண்ணுறோம். யார் வலை பண்ணி கொடுத்தாலுமே அவங்களுடைய வலையை நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுப்போம், ரிப்பேர் பண்ணி கொடுப்போம். ஸோ அதனால் அந்த பாகுபாடுலாம் எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் நம்மளுடைய பொருளுக்குன்னு ஒரு வேல்யூபிள் வச்சுருக்கோம். நம்ம அதை ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். அதனால தான் தயவு செய்து இதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க நிறையா. நன்றி.